புத்தி ரேகையில் இரண்டு சதுரம் குறி இருக்குமானால் அவருக்கு விரோதிகள் அதிகமாவார்கள். ஆயுள் ரேகையின் அடிப்பாகத்தில் கங்கண ரேகைக்கு மேல் சதுரங்கள் தோன்றினால் அவருக்கு பூர்வீக சொத்து, வீடு, நிலபுலன்கள் போன்றவற்றிற்கு குறைவு இருக்காது. இதை சூரியமேட்டில் ஒளியாக தோன்றக்கூடிய சில சதுரங்களாலும் புரிந்து கொள்ளலாம். ஆயுள் ரேகை துண்டு அல்லது பிளவுபடாமல் கங்கணமேட்டின் அடியில் தோன்றினால் அதன் கீழ் உள்ள சதுரங்களெல்லாம் தன்னுடைய தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள், வீடு, தோட்டம், தோப்பு போன்ற நிலபுலன்களை குறிக்கும்.